ஒரு வாட்டி நினைச்சு பாருங்க, உங்களுடைய லைஃப் அடுத்த ஏழு நாள்ல கேரண்டீட் முழுசா மாறிடுச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்ல? நீங்க இன்னும் கான்பிடென்ட்டா பவர்ஃபுல்லா உணர்வீங்கல்ல? வெல், இதே போலதான் நீங்க இந்த வீடியோவை முழுசா பார்த்த பிறகு உணர போறீங்க. ஏன்னா அடுத்த சில நிமிடங்களையே நாங்க உங்களுக்கு கேரண்டீட் இந்த மாதிரியான சில பவர்ஃபுல்லான விஷயங்களை சொல்ல போறோம். இதை வெறும் ஏழு நாட்கள் ஃபாலோ பண்ணாலே ரொம்பவே வீக்லயும் வீக்கான கம்மியா ஃபோக்கஸ் பண்ற நபர் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீட் அவரையும் அவரோட லைஃபையும் முழுமையா மாத்திர முடியும். நீங்க இந்த அஞ்சு விஷயத்தையும் ஏழு நாட்களுக்கு ஃபாலோ பண்ண பிறகு இந்த வீடியோவை திரும்ப ஒரு வாட்டி வந்து பாருங்க. நீங்களே எங்களுக்கு thank you தெரிவிச்சுட்டு போவீங்க. வெறும் அடுத்த ஏழு எட்டு நிமிஷங்கள் உங்களோட போக்கஸ கொஞ்சம் கூட சதற விடாதீங்க. இந்த வீடியோல உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டென்ஷன் கொடுக்கறதுக்காக உங்களே நீங்களே சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அடுத்த ஏழு எட்டு நிமிஷங்கள் உங்க வாழ்க்கையோட அடுத்த எழுபது வருஷத்தை மாத்த போகுது. Because நாங்க இந்த விஷயத்தை கேரண்டியா சொல்ல முடியும். அடுத்த ஏழு நாட்கள்ல நீங்க உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய சேஞ்சஸ் பாப்பீங்க. Because எங்களுக்கு நல்லா தெரியும் எப்படி உணர்வீங்க. நம்ம பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனா ஒரு சரியான வழியை தெரிவதில்ல. இதனால நம்ம விரும்பின பிறகோ நம்மளால எதுவும் செய்ய முடியாம போகுது. தினந்தோறும் நம்ம கிட்டயோ நம்மளோட பழக்கங்கிட்டயோ தோத்து போகிறது, hundred percent focus, confidence, self control இல்லாம இருக்கிறது, மக்களுக்கு இடையே இம்பார்ட்டன்ஸ் கிடைக்காம போகிறது, மத்தவங்களோட கண் பார்வையில என்ன நம்மளோட கண் பார்வையிலே நம்மளுக்கே ரெஸ்பெக்ட் இல்லாம இருக்கிறது, அண்ட் இவ்வளவு பவர்ஃபுல் இல்லாம போகிறது. இதனால நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதை செய்ய முடியாம போகுது. இல்லனா நம்ம கிட்ட யாருன்னா ஒருத்தர் அனாவசியம் பேசுறதுக்கு முன்னாடி பத்து வாட்டி யோசிப்பாங்க. சோ கவலைப்படாதீங்க, இவ்வளவு நாள் இது எதுவுமே நடக்கலையா, பட் இனி இது ஏற்படாது. நீங்க வெறும் இந்த அஞ்சு விஷயங்களை ஏழு நாட்களுக்கு ஃபாலோ பண்ணணும். இதுல முதல் ஸ்டெப் வந்து step one, phone off, screen off and mood on. இந்த ஒரு வேலையை செய்யுங்க. அதுக்கப்புறம் அடுத்ததா வர நாலு விஷயங்கள் ரொம்ப சுலபமாயிடும். காலையில எழுந்த உடனே முதல் விஷயம் உங்களோட கையில என்ன இருக்குதுன்னா அது உங்களுடைய போன். ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி கடைசியா இருக்கிற உங்களோட கையில இருக்கிற விஷயம் என்னன்னா அதுவும் உங்களுடைய போன். இப்ப வேணும்னா உங்களுக்கு உணராம போகும், பட் ஆனா இந்த போன் உங்க வாழ்க்கையோட ஒரு மிகப்பெரிய தடங்களா இருக்குது. அப்போ உங்க போனோட செட்டிங்ஸ்ல உங்களுடைய ஆவரேஜ் ஸ்கிரீன் டைமை செக் பண்ணுங்க. அதாவது ஒரு நாள் ஆவரேஜா நீங்க எவ்வளவு மணி நேரம் உங்களோட போன் கூட செலவழிக்கிறீங்க. அப்படி இது ரெண்டு மூணு மணி நேரத்தை விட அதிகமா இருக்குதுன்னா அப்ப நீங்க ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கிறீங்க. உங்களுடைய பாதி நாள வெறும் இந்த ஸ்கிரீனை முறைச்சு பக்கத்துல செலவழிக்கிறீங்க. இந்த மெயின் ரீசன் காரணத்தினால தான் உங்களால எந்த ஒரு விஷயத்து மீதும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல போக்கஸ் பண்ண முடியாம போகுது. இந்த காரணத்தினால தான் இந்த வீடியோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. ஆனா இப்பவே உங்களுக்கு இந்த வீடியோவை நிறுத்தணும்னு தோணுது. அண்ட் இன்னொரு வீடியோவை பார்க்கணும்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுடைய தூக்கத்தோட குவாலிட்டியோ மோசமாகிட்டே போயிட்டு இருக்கு. தலைவலி, கழுத்து வலி அண்ட் ஒவ்வொரு டைமும் லோ எனர்ஜி, லேசியா ஃபீல் பண்றது. இந்த எல்லா விஷயத்துக்கும் ஒரு முக்கியமான வேர்கோர் என்னன்னா உங்களுடைய ஸ்கிரீன், உங்களுடைய போன். அந்த டைம் போயிடுச்சு. போன் வந்து நம்மளோட லைஃப பெட்டர் ஆக்கிறதுக்காக இருக்குதுன்னு, ஆனா இப்ப கிடையாது. இது உங்க லைஃபோட குவாலிட்டியை இன்னும் மோசத்திலயும் மோசமாக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு நபர் இனிய சமயத்துல அவரோட போனை விடுறாரோ அவர் மிச்சம் இருக்கிற நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மக்களை விட அவரோட லைஃப்ல அவர் முன்னேற முடியும். வெறும் ஏழு நாட்களுக்கு உங்களோட போனை ஆஃப் பண்ணுங்க, உங்களோட ஸ்கிரீனை ஆஃப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க எப்படி உங்களோட வேலை நடக்குதுன்னு. உங்களோட போக்கஸ் அண்ட் கான்சென்ட்ரேஷன் அதிகமாயிடும். உங்களோட mental health, physical health, sleep quality இன்னும் பெட்டர் ஆயிடும். அண்ட் உங்களுடைய மூடும் இன்னும் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிடும். Step two, practice no fap. No fap இது ஒரு மித்தா? இது நிஜமா வேலை செய்தா? சுய இன்பத்துல ஈடுபடுறது இது ஹெல்த்தியா இல்லையா? ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஆனா இதுக்கு பதில் ஒண்ணுதான். இவ்வளவு யோசிக்காதீங்க, இல்லனா நீங்க யோசிச்சுட்டே இருப்பீங்க, எதுவுமே செய்ய மாட்டீங்க. நோ ஃபேப் செய்யறதுனால நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்குதா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு பெஸ்ட் வழி என்னன்னா இதை நீங்களே சுயமா பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. சோ இதனாலேயே நாங்களும் உங்களுக்கு எதுவுமே சொல்ல போகிறது இல்ல, நீங்களே இதை பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. இதை செய்யறதுக்கான பர்பஸ் வேற என்னன்னா நீங்க உங்களோட செல்ஃப் கண்ட்ரோலை மாஸ்டர் பண்ணணும். சொன்னல நீங்க கண்ட்ரோலை இழந்துட்டீங்க. இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஹாட் மாடல் பாத்துட்டீங்கன்னா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பினா அந்த ரீல்ஸ பாத்துட்டீங்கன்னா, இல்லனா எதனா ஒரு பொண்ணோட அழகு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா, அதுக்கப்புறம் நைட்டோ பகலோ உங்களுடைய நாலு போகிறது தெரியாது. நம்ம வெறும் போன் எடுத்துக்கிட்டு நம்ம பாத்ரூமுக்கு போயிடுறோம். சரி, போனோட டிஸ்ட்ராக்ஷன்னால நீங்க ஒரு வாட்டி உங்களை காப்பாத்திக்கலாம். ஆனா உங்களோட மூளையில ஏற்பட்டிருக்க இந்த குப்பைகள் இருக்குதுல, இதை நம்ம நீக்கி தீரணும்ல. சோ இதுக்காகத்தான் நம்ம நோ ஃபேப பிராக்டிஸ் பண்ணணும். தவறான எண்ணங்கள் வந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கோங்க. எத்தனை வாட்டி நீங்க இதை பிராக்டிஸ் பண்றீங்களோ நீங்க அத்தனை வாட்டி வெற்றி பெறுவீங்க. இது ஆரம்பிக்கிறதுக்கு வெறும் நீங்க ஏழு நாட்களுக்கு இதை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். இந்த ஏழு நாட்களுக்கு நீங்க எந்த விதமான ஆபாச படங்களையோ சுய இன்பத்தையோ அவாய்ட் பண்ணணும். அண்ட் இனில இருந்து ஏழு நாட்களுக்கு அப்புறம் இந்த வீடியோட கமெண்ட்ஸ்ல வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க. Step three, master your time. எப்ப உங்களுக்கு இந்த எண்ணங்கள் வந்தாலும் அட என்னோட டைம் மோசமா போகுதுன்னு, உண்மையில உங்களோட டைம் வந்து வீணா போகிறது இல்ல, நீங்க தான் உங்களோட டைமை வீணாக்குறீங்க. ஏன்னா டைம் வந்து எல்லாருக்குமே ஒண்ணுதான். சோ இதனால தான் டைம் வந்து சரியாவோ இல்ல தவறாவோ இருப்பதில்ல. பதிலா மக்கள் வந்து சரியா இல்ல தவறா இருக்கிறாங்க. டைம் இல்ல, நீங்க சரியான டைம்ல உங்களோட வேலையை முடிக்காம போகிறீங்க. ப்ரொக்ராஸ்டினேஷனோட எந்த மாதிரியான ஒரு பழக்கங்கள் ஏற்பட்டிருக்கு, இதனால என்னத்தெல்லாம் சரி, எவ்வளவு வீடியோஸ்னால பாருங்க, புக்ஸ் படிங்க, உலகத்துல இருக்கிற எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்ளை பண்ணுங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா நம்ம எதனா ஒரு இடத்துல உடைஞ்சு போயிடுறோம். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி கவலைப்படுறோம். ஸ்டூடெண்ட் அவரோட டைமை சரியா மேனேஜ் பண்ணலனா அப்ப அவர் ஃபெயில் ஆயிடுறாரு. ஒரு ஜாப் செய்யறவர் அவரோட டைமை சரியா மேனேஜ் பண்ணலனா அவரோட வேலையில இருந்து அவர் நீக்கப்படுறாரு. ஒரு ஹஸ்பண்ட் அவரோட மனைவிக்கோ பசங்களுக்கோ டைம் கொடுக்கலனா அப்ப அவரை யாருமே மதிக்க மாட்டாங்க. அப்படி உங்களோட ஹெல்த்துக்கும் நீங்க டைம் கொடுக்கலனா அப்ப வியாதிகளும் உங்களை சீக்கிரமாவே வந்து சேரும். நீங்களே கொஞ்சம் கவனமா யோசிச்சு பாருங்க, உங்களோட லைஃப் என்ன? இது வந்து சாய்ஸஸ் தான். இதை நீங்க ஒவ்வொரு டைம் எடுத்துட்டு இருப்பீங்க. லைஃப் உங்களுக்கு எத்தனை வாய்ப்புகள் கொடுக்குது? ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் உங்ககிட்ட சாய்ஸ் இருக்கு. நீங்க என்ன செய்யணும்னு. நீங்க எதை செய்றீங்க? உங்களுக்கு எது அவசியமோ எது நல்லதோ அது செய்றீங்களா, இல்ல அந்த மாதிரியான விஷயங்களை செய்றீங்களா? எதை நீங்க செய்யறதுக்கு ஆசைப்படுறீங்க அண்ட் இது செய்யறதுனால உங்களுக்கு வெறும் சில நிமிஷத்துக்கான சந்தோஷம் கிடைக்குது. இது ரெண்டுத்துலயும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. ஒண்ணு உங்களோட வாழ்க்கையை உருவாக்குது, இன்னொன்னு உங்களோட வாழ்க்கையை உடைக்குது. சோ அடுத்த ஏழு நாட்களுக்கு உங்களோட மனசு சொல்றது கம்மியா அண்ட் உங்களோட மூளை சொல்றத அதிகமா கேளுங்க. எல்லா விஷயத்துக்கும் ஒரு டைம் பிக்ஸ் பண்ணுங்க.
எந்த டைம் படிக்கணும், எந்த டைம் வேலை செய்யணும், எந்த டைம் எழுந்துக்கணும், எந்த டைம் தூங்கணும். உங்களுடைய இருபத்தி நாலு மணி நேரத்துக்கான ஒரு ரொட்டீன் உருவாக்குங்க. உங்க டைமோட கண்ட்ரோல உங்களோட கையில எடுங்க. அண்ட் எல்லாத்தை விட இம்பார்ட்டன்டா உங்க நாளோடைய முதல் நாலு மணி நேரத்துல உங்களோட முழு போக்கஸ செலுத்துங்க. இதுதான் உங்க முழு நாளோடைய இருக்கிறதுல பெஸ்டான டைம். அண்ட் அதுக்கப்புறமா உங்களுக்கு மனசு இருக்குதோ இல்லையோ, எந்த வேலையை எப்ப செய்யணும்னு தோணுதோ அதை செஞ்சு முடிங்க. இந்த எல்லா கேமே டைமோட தான். எவர் ஒருத்தர் அவரோட டைமை கண்ட்ரோல் பண்றாரோ அவருடைய லைஃப் அவருடைய கண்ட்ரோல்ல வரும். Step four, don't think just do. நிறைய பேருக்கு இடையே ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. அவங்க யோசிக்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும், ஆனா செய்யறது எதுவுமே இல்ல. அண்ட் இந்த ஒரு விஷயம் நம்மள ஒரு நல்ல லைஃப் வாழ விடாம தடுக்குது. That is over thinking. ஒரு வாட்டி நினைச்சு பாருங்க, தண்ணியால நிரம்பி இருக்கிற ஒரு கிளாஸ் உங்ககிட்ட கொடுக்குறாங்க. நீங்க உங்களோட கைகளால அந்த கிளாஸ மேல் நோக்கி தூக்கி பிடிச்சிருக்கணும். அப்படி நீங்க இந்த கிளாஸ ஒரு நிமிஷத்துக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா அப்ப நீங்க எதுவுமே உணர மாட்டீங்க. பட் அதே நீங்க இந்த கிளாஸ ஒரு மணி நேரத்துக்கு தொடர்ந்து பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அப்ப இந்த கிளாஸோட எடை எந்த அளவுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும்னா உங்களோட கைகள் வந்து வலிக்க ஆரம்பிக்கும். பட் அப்படி நீங்க இத முழு நாள புடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்ப இந்த கிளாஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலேயே இருக்கத்திலேயே ரொம்பவே வெயிட்டான விஷயமா மாறிடும். இந்த தண்ணியால நிரம்பி இருக்கிற கிளாஸோட வெயிட் வந்து மாறது கிடையாது. பட் நீங்க இதை எவ்வளவு நேரத்துக்கு தொடர்ந்து புடிச்சிட்டே இருக்கிறீங்களோ இதோட எடை அந்த அளவுக்கு ரொம்பவே அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கும். ஓவர் திங்கிங் இந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் மாதிரி தான் வேலை செய்யுது. அப்படி நீங்க நார்மலி எதனா ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சீங்கன்னா அது உங்களுக்கு அவ்வளவு பெரிய விஷயமா இருக்காது. பட் அதே நீங்க இதை ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அப்ப இது உங்களுக்கு கவலைகள் கொடுக்க ஆரம்பிக்கும். பட் அதே நீங்க ஒரே விஷயத்தை பத்தி நீங்க முழு நாள யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அப்போ உங்களோட கைகள் போலவே உங்களோட பிரெயினும் ரொம்பவே பெயின்ஃபுல்லா டயர்டா உணரும். இதனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான எனர்ஜியும் இருக்காது. உங்களோட மோட்டிவேஷன் லெவல் கம்ப்ளீட்டா டிராப் ஆயிடும். நீங்க ஆங்ஷியஸ் அண்ட் டிப்ரெஸ்டா ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓவர் திங்கிங் சேஞ்சுக்கு ஆப்போசிட்டா ஒர்க் பண்ணுது. அப்படி நீங்க உங்களையே மாத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ இந்த பழக்கத்தை நம்ம நிறுத்தி தீரணும். இந்த சேலஞ்சோடைய ஏழு நாட்கள்ல நீங்க வெறும் இந்த ஒரு சிம்பிளான ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்க. எப்பெல்லாம் நீங்க உங்களையே ஓவர் திங்கிங் பண்றதா உணர்றீங்களோ அப்போ அஞ்சு செகண்டுக்கு உங்களோட மைண்ட அதே இடத்துல நிறுத்திட்டு உங்களுடைய மைண்ட்ல five four three two one count பண்ணுங்க. அண்ட் உங்ககிட்டயே சொல்லுங்க, don't think just do. உங்களோட ஓவர் திங்கிங்க நிறுத்திடுங்க. இத மேல் ராபின்ஸோட ஃபைவ் செகண்ட் ரூல்னு சொல்லுவாங்க. அண்ட் நீங்க எந்த ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதன் மீது திரும்ப கவனத்தை செலுத்துங்க. நீங்க ஒரு வேலையில எந்த அளவுக்கு ரொம்பவே அதிகமா பிஸியா இருக்கிறீங்களோ உங்களோட ஓவர் திங்கிங்கோ அந்த அளவுக்கு கம்மியாயிடும். சொல்லுவாங்கல்ல, empty mind is house of ஈவில்னு. So இதுக்காக தான் எப்பவுமே நீங்க உங்களையே பிஸியா வச்சுக்கோங்க. உங்களையே ஏதோ யோசிக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்காதீங்க. Because எவ்வளவு யோசிக்கணுமோ யோசிச்சாச்சு, யோசிக்கிறதுனால எதுவுமே மாறல. சோ இப்ப டைம் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு. Step five, become thoughtless. ஒரு லாஸ்ட் விஷயம் நீங்க பண்ண வேண்டியது இருக்குது. அது என்னன்னா பிராக்டிஸ் மைண்ட்ஃபுல்னஸ். உண்மையாவே அப்படி நீங்க மிச்ச விஷயத்து கூடவே இதையும் கன்சிஸ்டன்ட்லி ஏழு நாட்களுக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள வித்தியாசங்கள் ஏற்படுத்த உணர்வீங்க. நம்ம இப்பதான் பார்த்தோம் ஓவர் திங்கிங் வியாதி நம்மளுக்கு எப்படி ஏற்படுதுன்னு. நம்மள நாமளே பிஸியா வச்சுக்கிட்டு நம்மளால ஓவர் திங்கிங்க அவாய்ட் பண்ண முடியும். இந்த ஓவர் திங்கிங் வியாதிக்கான ஒரு பர்மனன்ட் மெடிசன். இதை அப்படி மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அப்ப நீங்க மென்டலி எந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் ஆவீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவுமே கஷ்டமாவே இருக்காது. அண்ட் இந்த விஷயம் வந்து நான் வெறும் வாய் வார்த்தையா சொல்லல. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில ஒரு எம்ஆர்ஐ ஸ்டடிக்கு பிரகாரம் அதுல கண்டுபிடிச்சாங்க, யாரெல்லாம் எட்டு வாரத்துக்கான மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் ப்ரோக்ராம் வந்து ஃபாலோ பண்ணாங்களோ, இதுல அவங்க தொடர்ந்து எட்டு வாரத்துக்கு கண்டினியூஸா மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல அவங்களுக்கு தெரிய வந்துச்சு, இவங்களோட பிரெயின்ல பாத்தீங்கன்னா கிரே மேட்டர்ஸோட ஏரியா ரொம்பவே அதிகமாயிடுச்சாம். கிரே மேட்டர் இதுதான் நம்மளோட எம்பத்தி அண்ட் செல்ஃப் அவேர்னஸ்க்காக ரெஸ்பான்சிபிளான விஷயம். அண்ட் அதன் கூடவே நம்மளோட பிரெயின்ல எந்த ஏரியால ஸ்ட்ரெஸ் அண்ட் நெகட்டிவிட்டிக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்குதோ அதோட சைஸும் ஷ்ரிங்க் ஆயிடுச்சாம். இவ்ளோ பவர்ஃபுல்லானது மைண்ட்ஃபுல்னஸ். சோ இத கண்டிப்பா தினந்தோறும் பிராக்டிஸ் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், I hope உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு.